சீம்பால் இது. இதில் நம்ம வந்து கேக் மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கங்க. சர்க்கரை நல்லா கரைச்சிடலாம். ஒரு பத்து ஏலக்காய் நுணுக்கி வச்சுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைச்சிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். ஒரு சின்ன ஸ்டாண்டு இல்லை ஒரு தட்டு ஏதாவது ஒன்று வச்சுடுங்க. வச்சு நம்ம இதை இதெல்லாம் தூக்கி வச்சிடலாம். மூடி அடுப்பில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகமாக வைங்க. அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த பால் நல்லா கேக் மாதிரி வந்துடும். நல்லா பதம் வந்துடுச்சு, கேக் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எங்கள் வீட்டில். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.